கணநாதனே போற்றி போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் வெள்ளை கொம்பனே போற்றி.
ஒல்லாந்தர் போர்த்துகேசர் உடைய ஆட்சி காலத்திலே இந்து ஆலயங்கள் எல்லாம் இடித்து அழித்து ஒழிக்கப்பட்ட வந்த அந்த காலகட்டத்திலே யாரோ ஒரு மனிதன், அது யாரென்று தெரியாது, இந்த ஆலயத்திலே தோன்றி இது மாதாவின் கோவில் என்று கூறினாராம்.
இன்றைக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பழமை வாய்ந்த ஒரு சன்னிதானமாக இந்த அராலி பகுதியிலே இந்த பிள்ளையார் ஆலயம் அமைந்து காணப்படுகிறது.
கணநாதனே போற்றி போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
நேயர்களுக்கு வணக்கம். ஐபிசி தமிழின் இன்னும் ஒரு தீபதர்ஷனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த வாரம் எங்களுடைய இந்த தீபதர்ஷனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் அராலி பகுதி, அராலி குறிப்பாக தெற்கு பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற அராலி ஆகாயக்குள பிள்ளையார் ஆலயத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ளலாம்.
நாட்டிசையும் சிவதலங்களைக் கொண்டு விளங்கும் சிவபூமியாம் ஈழவள நாட்டில் விநாயக வழிபாடு தொன்று தொட்டு வளர்ந்து வந்துள்ளது. விநாயகருக்கான வழிபாட்டு சாதாரணமாக ஆற்றங்கரைகளிலும் குளக்கரைகளிலும் புனிதமான மரங்களுக்கடியிலும் இடம்பெறுவதைக் கொண்டு இவ்வழிபாடு எங்கனம் பரவியதை நாம் உணர முடிகிறது. அந்த வகையில் அராலி கிராமத்திலுள்ள ஆகாயக்குள பிள்ளையார் ஆலயம் விநாயக வழிபாட்டு சிறப்பை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது.
இந்த விநாயக பெருமானுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இன்றைக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பழமை வாய்ந்த ஒரு சன்னிதானமாக இந்த அராலி பகுதியிலே இந்த பிள்ளையார் ஆலயம் அமைந்து காணப்படுகிறது. ஏனென்றா இந்த ஆலயத்திற்கு அருகாமையிலே வந்து ஒரு குளம் அமைந்து காணப்படுகிறது. அகாய குளம் என்று சொல்லி ஒரு குளம். அகாயன் என்ற ஒரு சிற்றரசனால அந்த குளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த சிற்றரசன் குளத்தை அமைக்க முற்படுகின்ற சந்தர்ப்பத்துல தானாக விநாயக பெருமான் தோன்றியதாக கூறப்படுகிறது. அப்ப அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது என்று சொல்லி சொன்னா, அந்த விநாயக பெருமானுக்கு புரிம்பா ஒரு ஆலயம் ஒன்றை அமைத்து பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி அதன் பிரகாரம் தோற்றம் பெற்ற ஆலயம் தான் இந்த அராலி அகாயகுண விநாயகர் ஆலயமாகும்.
இன்றைக்கு சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு எமது பிரதேசத்தை ஆட்சி செய்து வந்த அகாயன் என்னும் சிற்றரசன் அராலியின் தென்பாகத்தில் கோயில் கொண்டெழுந்தருளியிருக்கும் விநாயகர் ஆலயத்தின் அருகே பெரிய குளத்தை வெட்டுவித்தான். அந்த சந்தர்ப்பத்திலே விநாயகப் பெருமான் தான் தோன்றியாக வந்து தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. அகாயன் என்னும் சிற்றரசன் விநாயகருக்கு ஒரு ஆலயமொன்றை அமைக்க வேண்டுமென எண்ணினான். அதன் பிரகாரம் தோற்றம் பெற்ற ஆலயம்தான் அராலி அகாயகுல பிள்ளையார் ஆலயமாகும்.
ஹரி ஓம். ககுததவளவர்ணம் பூர்ணலக்ஷ்மீ பிரசன்னம் மதகஜமுகமேத்யம் சஞ்சலது கர்ணயுத்மம் அபயவரதகஸ்தம் வாசுகி ஜக்ஞசூத்திரம் குரு ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசன் நமாமி. எல்லாம் வல்ல சர்வ விக்ன சரூபனாக விளங்குகின்ற அகாய குளம்பதி விநாயக பெருமானுடைய பாதம் பணிந்து IBC Tamil ஊடாக உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது குருவருளையும் திருவருளையும் முதற்கண் தெரிவித்து, அற்புதனாய் தான் தோன்றி மூர்த்தியாகி அகாயன் என்னும் அரசன் குளம் தொட்டபோது கற்பகனாய் வந்து பெருங்கருணை காட்டி கருவாக்கி நின்றவனே கருதும் ஞான சிற்பரனே அராலி அகாய குளம்பால் சித்திமணி விநாயகரே போற்றி. அகாயன் என்கின்ற அரசன் இந்த குளத்தை வெட்டுகின்ற பொழுது தான் தோன்றி மூர்த்தியாக இங்கே அவதரித்து அந்த அரசனினாலே கட்டப்பட்டு வழிபட்டதாக கர்ண பரம்பரை கதையாக கூறப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த அகாயக்குளம் பதி விநாயகப் பெருமானுடைய திருவருள் சிறப்புகளை பற்றி சிந்திப்போமாக இருந்தால், அந்த அரசன் குளத்தை வெட்டி கட்டிய பொழுது அரசனுடைய மனதிலே ஒரு சிந்தனை தோன்றி இந்த விநாயகப் பெருமானுக்கு இங்கே ஆலயம் அமைக்க வேண்டும் என செங்கற்களினாலே அமைக்கப்பட்ட அந்த ஆலயத்திலே அடியவர்கள் வழிபட்டு கொண்டு வந்த பொழுது ஒல்லாந்தர் போர்த்துகேசர் உடைய ஆட்சி காலத்திலே இந்து ஆலயங்கள் எல்லாம் இடித்து அழித்து ஒழிக்கப்பட்டு வந்த அந்த காலகட்டத்திலே இந்த ஆலயத்தையும் அந்த ஒல்லாந்தர் போர்த்துகேசர் இடிப்பதற்காக இங்கே வந்த பொழுது இந்த ஆலயத்தை சூழ்ந்திருந்த பக்தர்கள் எல்லாம் பயத்திலும் தங்களுடைய ஆலயத்தை இடிக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு கடும் பயத்திலே இந்த ஆலயத்தை விட்டு வெளியேறியிருந்தார்களாம் சூழலை. அந்த நேரத்திலே யாரோ ஒரு மனிதன், அது யாரென்று தெரியாது, இந்த ஆலயத்திலே தோன்றி இது மாதாவின் கோவில் என்று கூறினாராம். அதை கேட்ட அந்த ஒல்லாந்த போர்த்துகேசர்கள் ஆலயத்திற்கு முன்னாலே ஒரு சவுக்க மரத்தை நட்டுவிட்டு சென்று விட்டார்களாம், இது தங்களுடைய மாதா கோவில் என. மீண்டும் அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது உள்ளே வந்து பார்ப்போம் இது மாதா கோவில் தானோ என வந்த பொழுது அப்ப இருந்த அடியவர்கள் இங்கே பழம்பெரும் பல ஆண்டுகளுக்கு முன்னர் துவக்கம் ஒரு கண்ணகி அம்மன் இங்கே வைத்து வழிபட்டு கொண்டு வருகின்றார்கள் விநாயகப் பெருமானுடன் கண்ணகியும். அந்த கண்ணகி அம்மனுடைய சிலையை காட்டி இது மாதா கோவில் என்று கூறினார்களாம். அந்த ஒல்லாந்த போர்த்துகேசர்கள் அந்த கண்ணகியினுடைய சிலையை பார்த்ததும் இது தங்களுடைய மாதா சரூபந்தான் என்று நினைத்து ஆலயத்திலே எந்த ஒரு இடிக்கிறதோ அல்லது இந்த ஆலயத்தை அழிக்கிற வேலைகள் எதுவும் செய்யாமல் அவர்களே வழிபட்டு சென்றார்களாம். இது இன்றும் இந்த ஆலயத்தினுடைய திருப்பொன்னூஞ்சல் பதிகத்திலே இந்த வரலாறு, அந்த ஒல்லாந்தர் போர்த்துகேசர் வந்து இடிக்காமல் சென்றது அந்த பாடல்களாக இங்கே அளவையூர் விநாசத்தம்பி புலவர் அவர்களினுடைய இயற்றிய ஊஞ்சல் பாட்டிலே அதுவும் சேர்த்து அந்த பாடலுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கண்ணகி அம்மன் இன்றும் தெற்கு வாசலிலே சபையிலே இருந்து அடியவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கே மாதா கோவில் என்றே அழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அடியவர்களுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் அப்ப கடித போக்குவரத்து இருக்கின்ற பொழுது அராலி அகாயக்குளம் விநாயகர் தேவஸ்தானம் என்று கடிதத்திலே குறிப்பிட்டால் அந்த ஒல்லாந்த போர்த்துகேசர்கள் அதை இடித்து விடுவார்கள் என்ற பயத்திலே மாதா கோவில் என்றே கூறினார்கள். இன்றும் எம்மவர்கள் மத்தியிலே அராலி அகாயக்குளம் விநாயகர் என்று சொல்வதை விட மாதாங்கோவில் என்றால் எல்லோருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அந்த விநாயகப் பெருமான் பழமையும் புதுமையும் கொண்டு இங்கே அடியவர்களுக்கு வேண்டுவார்க்கு வேண்டுவரம் வழங்கி கொண்டிருக்கின்றார்.
இன்றைக்கு சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு எமது பிரதேசத்தை ஆட்சி செய்து வந்த அகாயன் என்னும் சிற்றரசன் அராலியின் தென்பாகத்தில் கோயில் கொண்டெழுந்தருளியிருக்கும் விநாயகர் ஆலயத்தின் அருகே பெரிய குளத்தை வெட்டுவித்தான். அந்த சந்தர்ப்பத்திலே விநாயகப் பெருமான் தான் தோன்றியாக வந்து தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. அகாயன் என்னும் சிற்றரசன் விநாயகருக்கு ஒரு ஆலயமொன்றை அமைக்க வேண்டுமென எண்ணினான். அதன் பிரகாரம் தோற்றம் பெற்ற ஆலயம்தான் அராலி அகாயகுல பிள்ளையார் ஆலயமாகும்.
இந்த விநாயக பெருமானுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய திருவிழா மகோற்சவ காலத்தை எடுத்தவன்று சொல்லி சொன்னால் சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பத்து தினங்கள் திருவிழா இங்கு சிறப்பான முறையிலே இடம்பெறுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆலயத்துல வந்து பிள்ளையார் கோயில் என்று சொல்லி சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், விநாயக பெருங்கதை விரதம் வந்து மிகவும் உன்னதமான முறையிலே வந்து கொண்டாடப்படுகிறது. அதை விட பிள்ளையார் கதை விரதம் போன்ற அனைத்து தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரம் இல்லாமல் நவராத்திரி, கந்த சஷ்டி, திருவெம்பாவை போன்ற தினங்களிலேயும் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது.
இருந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பத்து தினங்கள் திருவிழா சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. எம்பெருமானுக்கு தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அதைவிட விநாயக பெருமானுக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதமாகும். அதுவும் இருபத்தொரு நாட்கள் இந்த பெருங்கதை விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த இருபத்தொரு நாட்களும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சங்கடாகர சதுர்த்தி நாளிலும் விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சார்த்தி வழிபடுவது மிகவும் விசேஷம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இந்த சதுர்த்தி நாட்களிலும் இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறது.
இப்படியாக அடியவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அந்த செங்கட்டியிலே அமைக்கப்பட்ட ஆலயம் பழுதடைய வைரக்கல் என்று சொல்லப்படுகின்ற வெள்ளை கற்களினாலே மூலாலயம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் போன்றவை அமைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து படிப்படியாக ஏனைய திருப்பணி வேலைகளெல்லாம் இங்கே சிறப்பாக நடைபெற்று எம்பெருமானுடைய திருவருள் பொலிவுகள் இங்கே அடியவர்களுக்கு கிடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இந்த ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த வரலாற்று காலங்களுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. ஏரம்பமூர்த்தி விநாயகர் ஆலயம் என அழைக்கப்பட்டது. பின்பு காரணம் கருதி அகாயக்குல பிள்ளையார் மாதாங்கோவில் என்று இன்று வரை அழைக்கப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்தை ஒல்லாந்தர் ஆட்சி செய்த காலத்தில் அவர்கள் புறச்சமயங்களை அழித்து தமது சமயத்தை பரப்பும் செயலில் ஈடுபட்டு வந்தனர். இவ்வாறிருக்கையில் யாழ் மாவட்டத்திலிருந்த சைவ ஆலயங்களை அழித்து கிறிஸ்தவ தேவாலயங்களை அமைத்தனர். சைவ ஆலய அழிப்பின் தொடர்ச்சியாக அகாயக்குளம் விநாயகர் ஆலயத்தையும் இடித்து அழிக்க வந்த அந்நியரிடம் இந்த ஆலயத்தைச் சூழ வாழ்ந்த சைவ பெருமக்கள் இவ்வாலயம் மாதாவின் கோவில் என கூறி ஆலயத்தில் இன்றும் காணப்படும் கண்ணகி அம்மன் சிலையும் ஆதாரத்துக்கு காண்பித்தனர். இதை நம்பிய அவர்கள் கோவிலை வணங்கிவிட்டு ஒரு சவுக்கு மரத்தையும் நாட்டிச் சென்றனர். இதனால் இவ்வாலயம் அன்று தொட்டு இன்று வரை மாதாவின் கோவில் என்றும் அது மருவி மாதாங்கோவில் என்றும் அழைக்கப்படுகின்றது. அகாய மன்னனால் அமைக்கப்பெற்ற குளம் தற்பொழுது அழகுற அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இக்குளமானது யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள சீமெந்தினால் கட்டப்பட்ட குளங்களிலே மிகப்பெரிய குளம் என்ற பெருமையும் கொண்டுள்ளது.
இந்த விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட ஒரு ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு சிறப்பு பேர் இருக்குது, மாதாங் கோவில் என்று சொல்லி ஒரு சிறப்பு பேர் கொண்டு அழைக்கப்படுகிறது. அநேகமாக இந்த ஊர்ல வந்து ஆகாய குல பிள்ளையார் என்றதை தாண்டி மாதாங்கோவில் என்று சொல்லி சொன்னால் தான் அநேகமானவர்களுக்கு தெரியும். அப்ப இந்த மாதாங்கோவில் என்ற ஒரு பேர் வாரதுக்கு ஒரு சிறப்பு காரணம் இருக்கு. என்னென்னா அந்த காலத்துல போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்துல வந்து ஆட்சி காலத்திலேயே சைவ ஆலயங்கள் எல்லாம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டு வந்தது. அப்ப அப்படியாக இருந்த சந்தர்ப்பத்துல இந்த பிள்ளையார் கோவிலையும் அவர்கள் அழிக்க முற்பட்ட போது ஆரம்ப காலத்துல இந்த ஆலயத்துல கண்ணகி வழிபாடும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல அந்த ஆலயத்தை அழிக்க முற்பட்ட போது திடீரென ஒரு நபர் தோன்றி இந்த ஆலயத்திற்கு முன்பாக ஒரு சவுக்கு மரத்தை நட்டிருக்கினம். அப்ப அங்க வந்தவர்கள் என்னடா சவுக்கு மரமும் இருக்குது, இங்க கண்ணகி வழிபாடை வந்து என்னண்டு மாதா சொரூபம் என்று நினைத்து இந்த ஆலயத்தை அழிக்காம போயிட்டார்கள். அப்ப இதுக்கும் இந்த எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், இந்த ஆலயத்திற்கு அருகாமையிலேயே குளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அந்த சிற்றரசன் அகாயன் என்பவனால அந்த குளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குளம் மிகவும் பழமையும் தொன்மையும் வாய்ந்த ஒரு குளமாக காணப்படுவது மாத்திரம் இல்லாமல் அந்த குளத்தினுடைய சிறப்பு என்னென்று சொல்லி சொன்னால் இலங்கை யாழ் மாவட்டத்திலேயே சீமெண்டால அமைக்கப்பட்ட அந்த குளங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குளமாக இந்த குளம் அமைந்து காணப்படுவதும் இங்கே எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த அராலி பகுதியை பொறுத்த வரைக்கும் அநேக மாணவர்கள் விவசாய நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்ப அந்த வகையிலே இந்த பகுதியில வந்து வயலும் வயல் சார்ந்த ஒரு மருத நிலத்தினை அடிப்படையாக கொண்டு இந்த பிள்ளையார் வந்து ஒரு இயற்கையோடு இணைந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பதும் இவ்வாலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் வரலாறுகளோடு தொடர்புடைய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஆலயத்தினுடைய மகோத்சவத்தை பற்றி சிந்திப்போமாக இருந்தால் சித்திரை மாதத்து பௌர்ணமி திதியை தீர்த்தாந்தமாக கொண்டு அதற்கு முன் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். இங்கே அந்த எட்டாம் திருவிழாவிலன்று மாலை விசேடமாக கண்ணகி அம்பாளும் வீதிவலம் வருகின்ற ஒரு நிகழ்வு இங்கே நடைபெறும். இந்த ஆலயத்தை இடித்து அழிக்காமல் பாதுகாத்ததிலே கண்ணகி அம்பாளுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கின்றது. அதனை இந்த அடியவர்கள் அன்று தொட்டு இன்று வரை எட்டாம் திருவிழா மாலை திருவிழாவிலன்று மூன்று சுவாமிகள் உற்சவமாக நடைபெறும். விநாயகப் பெருமானும் மறுபுறத்திலே கண்ணகி அம்பாளும் அதன் மறுபுறத்திலே வள்ளி தெய்வான சமேதராக முருகப்பெருமானும் மூன்று சுவாமி உற்சவங்களாக இங்கே நடைபெறும். இதை தவிர திருவெம்பாவை உற்சவம், நவராத்திரி உற்சவம், விநாயக விரதம் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையார் கதை இருபத்தொரு நாள் விசேட நிகழ்வுகள் மற்றும் கந்த சஷ்டி போன்ற அடியவர்களுக்குரிய விரத வழிபாட்டு நிகழ்வுகள் எல்லாம் இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்திலே பல திருப்பணிகள் நடைபெறுவதற்கெல்லாம் புலம்பெயர் தேசத்தவராக வாழ்கின்ற இந்நாட்டு மக்களுடைய பெரும் பங்களிப்புடன் பல திருப்பணிகள் எல்லாம் சிறப்புற நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. மென்மேலும் விநாயகப் பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து விநாயகப் பெருமானுடைய பாதம் பணிவோம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டு அராலி பகுதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஒளி வீசிக் கொண்டிருக்கும் விநாயக பெருமானினுடைய திருத்தலமானது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அராலி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஆகாயக்குள பிள்ளையார் ஆலயத்தை இப்பொழுது பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய பழமை சார்ந்த விடயங்கள், அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய சிறப்பான விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி இன்னும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.